I P L cricket தொடரின் பதினேழாவது சீசனானது அடுத்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐ பி எல் தொடரை பொறுத்தவரை சிறந்த பேட்டிங் மற்றும் பந்துவீச்சாளர்களை கொண்ட அணியாக குஜராத் டைட்டன்ஸ் அணி உள்ளது. இந்த அணியின் கேப்டனாக ஹர்திக் பாண்ட்யா செயல்பட்டு வந்த நிலையில் அவரை டிரேடின் முறையில் மும்பை இந்தியன்ஸ் அணி தங்கள் பக்கம் இழுத்துக் கொண்டது. இந்த நிலையில் குஜராத் அணியின் முன்னணி வேகப்பந்து வீச்சாளரான முகமது ஷமி காயம் காரணமாக தற்போது நடப்பு ஐ பி எல் தொடரில் இருந்து விலகியுள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று உலகக்கோப்பை தொடரில் ஷமி விளையாடிய போது அவரது இடது கணுக்கால் காயம் ஏற்பட்டது. காயம் இன்னும் குணமடையாத காரணத்தால் அவர் விளையாட மாட்டார் என தெரியவந்துள்ளது. காயத்துக்கு விரைவில் அவர் அறுவை சிகிச்சை செய்யவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே கேப்டன் ஹர்திக் பாண்ட்யா இல்லாத குஜராத் அணியில் தற்போது மற்றுமொரு முக்கிய வீரர் விலகியுள்ளது அணிக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் கிரிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.